Welcome to Eat and cook channel. நாம் இன்னைக்கு சுவையான ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரவா கேசரி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரி பாதி வறுபட்டதுக்கப்புறமா கிஸ்மிஸையும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி கிஸ்மிஸ் இது ரெண்டுமே உங்கள் விருப்பம் போல் அளவுகளை சேர்த்துக்கோங்க. முந்திரி கிஸ்மிஸ் அதிகமாக சேர்த்தோன்னா சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போது முந்திரி கிஸ்மிஸ் இது ரெண்டுமே நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து அதே நெய் எண்ணெயில் 1 கப் ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவையை நெய்யில் நல்லா வறுத்தாதான் கேசரி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரவையை வறுக்கும் போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்போ தான் ரவை கருகிராமல் இருக்கும். அடுத்து தண்ணியை ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் ரவை எடுக்கிறோமோ அதே பாத்திரத்திலேயே தண்ணியையும் எடுத்துக்கணும். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வறுத்துட்டு இருந்த ரவை கூடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டிக்கணும். ரவை நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனாதான் கேசரி நல்ல வாசனையாக இருக்கும். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தான் தண்ணியை சேர்த்துக்கணும். அடுத்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டுமே ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக குங்குமப்பூவை தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த கலரை சேர்த்துக்கோங்க. ரவை தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா 1 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி 3/4 கப்பில் இருந்து எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வாசனைக்காக 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கும் போது தான் கேசரி நல்லா சாஃப்டாகவும் கையில் ஒட்டாமலும் இருக்கும். இது கூடவே வறுத்து வச்சுருந்த முந்திரி கிஸ்மிஸ் இது ரெண்டத்தையும் சேர்த்துட்டா நல்லா சாஃப்டாக வாயில் போட்டதும் கரையிற மாதிரி ரவா கேசரி வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். பொதுவாக வீட்டில் ஏதாவது செலப்ரேஷன், பர்த்டே, ஏதாவது சின்ன செலப்ரேஷனாக இருந்தால் கூட ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட், ஈஸியாக நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட் அப்படின்னா ரவா கேசரி தான். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.